இந்தியாவின் K-5 ஏவுகணை பற்றிய குறிப்புகள். K-5 ஏவுகணையின் தாக்க தூரம் 5000 முதல் 6000 கிலோமீட்டர் வரை ஆகும். இது 2 டன் வரை அணு ஆயுதத்தை சுமக்க முடியும். ஒரே ஏவுகணை மூலம் பல இலக்குகளை தாக்க திறன் கொண்டது. இந்த ஏவுகணை ஹரியந்த வகை SSBN கப்பல்களில், குறிப்பாக S4 மற்றும் S4 star வகைகளில் நிறுவப்படும். கீழிருந்து காற்று அழுத்தத்தின் மூலம் எரிந்து பிறகு மோட்டார் எரிகிறது. கீழ்கடலில் மறைவாகவே செயல்பட உதவுகிறது. இந்த K5 ஏவுகணை முற்றிலும் DRDO மூலம் தயாரிக்கப்பட்டது. மேலும் நீங்கள் இது சம்பந்தமான, அதாவது இந்தியா இந்த ஏவுகணையை பயன்படுத்தி சீனாவின் முழு பரப்பையும் ஐரோப்பாவின் முக்கிய பகுதிகளையும் தாக்க முடியும். அதுவும் இந்தியாவின் பாதுகாப்பான கடல்களிலிருந்தே. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். Thank you.